Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீடியோ இல்லை, இன்றைக்கி டாய்ஸ் தான் காமிக்க போகிறேன். அதாவது இது உங்கள் சாய்ஸ். 3 டாய்ஸ் காமிக்கிறேன். அந்த 3 டாய்ஸில் எது உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள், அதை நம்ம வீடியோ போடலாம். ரொம்ப ரொம்ப நாளாக சில பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க, குதிரை போடுங்கம்மா, ஆர்ட்ஸ் போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி. இது வேணுமா இல்லை ஒட்டகம்? ஏற்கனவே நம்ம சேனலில் சின்ன ஒட்டகம் போட்டிருக்கோம், இந்த ஒட்டகம் போட்டிருக்கோம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த மாடல் ஒட்டகம் போட்டிருக்கோம். நிறைய பேர் இந்த ஒட்டகம் போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. இதுக்குள்ளே லைட்டும் வச்சுருக்கேன். இந்த ஒட்டகம் போடவா, குதிரை போடவா, அப்படி இல்லை. இப்போ நம்ம ஆஞ்சநேயர் போட்டோம் இல்லைங்களா, இந்த ஆஞ்சநேயர் போடவா? நீங்களே முடிவு பண்ணி சொல்லுங்கள், எந்த டாய்ஸ் வேணும்னு சொல்லுங்கள், அந்த வீடியோ போடலாம். இந்த 3 டாயில் உங்களுக்கு எது வேணும்னு சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறத நம்ம வீடியோ போடலாம். உங்களுக்கு இந்த 3 டாய்ஸில், அதாவது ஆஞ்சநேயர், ஒட்டகம், குதிரை, இது 3த்தில் எது வேணும்னு நீங்களே சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோ நீங்கள் எந்த டாய்ஸ்க்கு கமெண்ட்ஸ் அதிகமாக போடுறீங்களோ அந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ. என்னடா அம்மா பீட்ஸ்லாம் காமிச்சிட்டு உடனே உள்ளனில் பிள்ளையாரெலாம் காமிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது நம்ம சப்ஸ்கிரைபர் கர்ணம் லக்ஷ்மி, தெலுங்கானாவிலேருந்து அந்த சகோதரி உள்ளனில் நான் நிறைய போடுவேம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க அனுப்பின ஃபோட்டோஸில் இது ரொம்ப நல்லாயிருக்குமா இந்த டிசைன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க உங்களோட அட்ரஸ் அனுப்புங்கம்மான்னு சொல்லியிருந்தாங்க. அனுப்பிச்சிருந்தேன். பார்த்தா கொரியர் வந்தது. அதில் பிள்ளையார் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிரித்து பார்க்கும்போது பிள்ளையாரும் கூட வந்திருக்காரு அப்படின்னும் போது அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. இது நான் ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோவும் இதில் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். இவங்களோட நம்பரையும் நான் வீடியோவுக்கு கடைசியில் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி உள்ளனில் எதுனா வேணும்னா அவங்க நிறைய பண்ணுறாங்க. அவங்க ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தாங்க. நீங்களும் அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிக்கிங்க. இதே போல் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை ஷேர் பண்ணுங்கள். நான் நம்ம சேனலில் வேணுன்றவங்க வாங்கிக்க சொல்லி உங்களோட நம்பரையும் நான் வீடியோவுக்கு கடைசியில் கொடுக்குறேன். ரொம்ப அழகாக இருக்குது பிள்ளையார், ரொம்ப நல்லா அழகாக இருக்கார். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நம்ம சப்ஸ்கிரைபர் கர்ணம் லக்ஷ்மி அவங்க அந்த சகோதரி அம்மாக்காக எனக்காக அவங்க அனுப்பிச்சிருக்காங்க ஹைதராபாத்லேருந்து. அவங்க உள்ளனில் நிறைய போடுவாங்களாம். அம்மா இது என்னோடய ஞாபகமாக உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அட்ரஸ் கேட்டாங்க, கொடுத்துருந்தேன். அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. இந்த பூ டிசைனும் இந்த பிள்ளையாரும், பிள்ளையார் அவங்க சொல்லவே இல்லை. இப்போ பிரித்து பார்க்கும்போது தான் ஒரே சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கார் பிள்ளையார்.
கழுத்தில் மேலெல்லாம் வச்சுருக்காரு. ரொம்ப அழகாக இருக்குமா. நன்றி, நன்றிம்மா. பிள்ளையாருக்கு தலையில் பாருங்கள், கொண்டையில் வந்து ஒரு பூ வச்சுருக்காங்க. இதில் ஒயிட் கலரில் கோல்டு கலரில் பீட்ஸு சுற்றிருக்காங்க. இது பாருங்கள், நெத்திச்சுட்டி மாதிரி நல்லா அழகாக இருக்குது. பில்லை மாதிரி வச்சுருக்காங்க. நாங்களாம் அப்போ வந்து இது பில்லைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஜடையிலெல்லாம் வச்சுக்குவோம். இங்கே உச்சி பில்லைன்னு ஒன்று பெருசாக வைப்போம். இந்த ஜடையில் நடுவில் ஒன்று வச்சுக்குவோம். இந்த மாதிரி அதுக்கு கீழே சுங்கு வச்சு தொங்க விட்டுக்குவோம். அந்த மாதிரி மாடலில் இருக்க பில்லை. இது பாருங்கள், நாமம் போட்டிருக்காங்க. கண் வந்து பீட்ஸில் வச்சுருக்காங்க. காதுக்கு கம்மல் போட்டிருக்காங்க. ஜிமிக்கி கையில் லட்டு வச்சுருக்காங்க. கழுத்தில் மேளம் கட்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. நல்லா அழகாக உட்காந்துருக்கார் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.